theerthamalai தீர்த்தகிரீஸ்வரர் கோவிலில் எப்படி வழிபாடு பண்ணோன்றதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இதுதான் ரோட் வியூவிலிருந்து தீர்த்தமலையோடைய ஃபுல் வியூவு. இது வந்து என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டு. என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. வெஹிக்கலில் போனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடலாம், நடந்து போனால் கொஞ்சம் டைம் ஆகும். இது வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது. கீழே வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னா ரெஸ்ட் ரூம் வந்து அவைலபிளாக இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி ஹில் வியூ ஹில் ஸ்டேஷன்ஸில் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ரேர் கேஸாக தான் இருக்கும். ஆனால் தீர்த்தமலையில் அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. ஸோ அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் நமக்கு. ஆயிரத்தி இரநூறு அடி உயரத்தில் தான் தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் வந்து இருக்குது. இதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. நம்ம கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு நடக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, மேலே ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப டயர்ட் ஆகுது இல்லைன்னா ரொம்ப ரிஸ்கியான பாத்தாக இருக்குதுன்னு சொல்லவே முடியாது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சேஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன கொஞ்சம் குரங்குங்க தான் அட்டகாசம் பண்ணும். ஸோ அது கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் இல்லை. கொஞ்சம் அவங்க நம்ம எக்ஸ்ட்ரா வெளியே எதனா பேக் வச்சுருந்தா வந்து குரங்கு அவங்களாம் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. மற்றபடி அவங்க நம்மளை ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தான் ஹாப்பியாக உட்காந்துட்ருப்பாங்க. கீழே என்னென்னா ஸ்டார்டிங்லேயே தெய்வ கன்னிகைன்னு ஒரு சின்னதாக ஒரு டெம்பிள் இருக்கும். அதை சாமி கும்பிட்டு மேலே போகிற மாதிரி இருக்கும். எல்லா கோயில்லையும் இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் இப்போல்லாம் என்னென்னா, இந்த மாதிரி கல் வச்சு அடுக்கிறது. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, கல் வச்சு அடுக்குனா அழகாக வந்து சீக்கிரமாக நம்ம வந்து ஒரு சூப்பரான வீடு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது வந்து அவங்கவுங்களுடைய மன நம்பிக்கை தான். ஓகே தான், நல்ல விஷயந்தான். ஸோ அந்த மாதிரி பெருசாக வீடு கட்டினா ரொம்ப நல்ல விஷயம் தானே, கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு. என்ன தீர்த்தமலையில் இருக்கிற பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அந்த தீர்த்தத்தில் நம்ம வந்து குளியல் செய் செய்கிறது, அப்புறம் தண்ணி தெளிக்கிறது, இது வந்து ஒரு மிகப்பெரிய புனித நீராக தான் கருதுகிறாங்க. மொத்தம் அஞ்சு தீர்த்தம் இருக்குது. ராம தீர்த்தம், குமார தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம். ராம தீர்த்தம் வந்து ராம பாணத்தால் உருவான தீர்த்தம்னே சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை குடித்தோம்னா நிறைய மூலிகை தண்ணி வர்றதால நிறைய நோய்கள்லாம் நீங்கி ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் நம்பப்படுது. என்னோடய ஹஸ்பண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வராரு. நான் செகண்ட் டைம் போய் போயிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் இந்த தீர்த்தத்தில் புனித நீராடிட்டு தீர்த்தகிரீஸ்வரரையும் வடிவாம்பிகை அம்மனையும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கிட்டோம். இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லோரும் டைம் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வர வேண்டிய கோயில் தான் இது. Thanks for வாட்சிங்.